உங்களுடைய அசாத்திய திறமை நல்ல நோக்கத்தோடு சேரும்போது தான் பெரிய உயரத்தை அடைவீர்கள். இதெல்லாம் ரெண்டும் வேணும், திறனும் வேண்டும், நோக்கமும் உன்னதமாக இருக்க வேண்டும். நோக்கம் உன்னதமாக இல்லாததனோட விளைவு தான் அண்ணாமலை இன்னைக்கு அந்த உயரத்திலிருந்து விழுந்து விட்டார். திரு அண்ணாமலை அவர்களை ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா செய்ய வைத்து அமித்ஷா அவர்களிடம் அறிமுகப்படுத்தி அரசியலுக்கு கொண்டு வந்து ரஜினிகிட்ட ஃபஸ்ட்டு அனுப்பி டெஸ்ட் பண்ணி ரஜினி தேரமாட்டார் என்பதை தெரிந்து கொண்டதும் தமிழக பிஜேபியின் தலைவராக்கி அவருக்கு போன வாரம் வரை ஆபத் பாந்தவனாக, அருட்தந்தையாக, ஒரு பாதுகாவலராக இருந்தது யார் என்றால் பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு பொதுச் செயலாளர் திரு பி எல் சந்தோஷ், கர்நாடகாவை சேர்ந்தவர். அவருக்கும் கர்நாடக முதல்வராக வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது என்றதெல்லாம் நான் சொன்னேன். இன்றைக்கி அந்த பி எல் சந்தோஷையே கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, சொல்வதை கேட்கப் போகிறீர்களா அல்லது அண்ணாமலையோடு